அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்ப வருண் வந்து ஃபாலோ பண்ணிட்டே இருந்த அந்த ரவுடியை வருண் வந்து பிடிச்சிடறாரு. பிடிச்சிட்டு அடிச்சு கேட்கறாரு. விஸ்வநாதன் தான் என்ன இந்த மாதிரிலாம் உங்களை ஃபாலோ பண்ண சொன்னாரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கரெக்டா அந்த டைம்ல ரவுடிக்கு கால் வருது. அந்த கால் வந்து யார் அட்டன் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வருண் அட்டன் பண்றாரு. போனை எடுத்து வருண் பேசாம இருக்கும்போது கரெக்டா விஸ்வநாதன் பேசுறாரு. நான் சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் முடிச்சிட்டியா, நடந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னைக்குமே நீ நினைக்கிறது நடக்காது அப்படின்னு சொல்லி வருண் பதில் சொல்றாரு. இதை கேட்டு விஸ்வநாதன் ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. அதுக்கப்புறமா அந்த ரவுடியை வந்து வருண் வந்து போலீஸ் கிட்ட புடிச்சு கொடுத்துறாங்க. ஒரு பக்கம் வந்து ருக்மணி ஷீலா கிட்ட சொல்றாங்க, உன் மேல இருந்த நம்பிக்கை எங்க எல்லாருக்குமே போயிடுச்சு, நீ அடிக்கடி எங்கேயோ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போற, நான் வந்து நேத்து உன்னை ஃபாலோ பண்ணிட்டே போன ஒரு இடத்துக்கு நீ போன, அது என்னன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. ஷீலா சொல்றாங்க, பல வருஷமா நான் மறைச்சு வச்சிருந்த உண்மையை உங்ககிட்ட நான் சொல்றேன், நாளைக்கு உங்களை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரியை மறைச்சு வச்சிருக்காங்க இல்லையா, அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க யாருக்குமே அவங்கள அடையாளம் தெரியல, இவங்க தான் கஸ்தூரி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து ஷீலா சொல்றாங்க, இவங்க தான் என்னோட அண்ணி, எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இவங்க இறந்து போல அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. எல்லாரும் ஷாக்கா பாக்குறாங்க. அடுத்து என்ன திருப்பங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் பல சுவாரஸ்ய தகவலுக்கு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.